அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரை லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டியாக வருங்க. கரெக்டாக உடுமலை டு பல்லடம் நேஷனல் ஹைவேலேருந்து மூணாவது லேண்டாக இந்த லேண்டு வருங்க. உங்களுக்கு இது தடை ஆக்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் சுற்றி வர்ற மாதிரி இருக்குங்க. ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து மூணாவது லேண்டாக இந்த லேண்டு வந்துருங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு, இல்லை வாங்கி ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. Udumalai to Palladam main road பார்த்தீங்கன்னா இப்போ பைபாஸில் வந்து ப்ரொப்போசல் இருக்குதுங்க. அதனால் மெயின் ரோடு பக்கத்தால் இந்த லேண்டு வாங்கினீங்கன்னா நாளைக்கு நல்லா வேல்யூபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்கு இந்த லேண்ட் ஆகுங்க. இந்த தோப்புங்க. இந்த தோப்புக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மூணு ஏக்கரா வேணாலும் முழுசாக எடுத்துக்கலாமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. அதே மாதிரி காட்டை தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்காலும் இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடம் உங்களுக்கு காட்டுறவங்க. எந்த இடம் பிடிக்குதோ அந்த இடத்த குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.